இது எந்த ஊர் தெரியுமாம்மா? சும்மா உங்க மனசுக்கு வரதெல்லாம் திங்கிறது ஒண்ணுதான். நல்ல முந்திரி பழம், முந்திரி பருப்பு, நல்லா பழாச்சொல்ல டபக்கு டபக்குன்னு முழுங்க, எதெல்லாம் ஈஸியா உள்ள போகுமோ அதெல்லாம். அதனால தான் நானும் இந்த அம்மா ஒரே மாதிரியே இருக்கும். இங்கேயும் அதே தான். அதையும் தாண்டி இந்த பூமி எதுல தெரியுமா இந்த பண்ருட்டி அப்படியே நிலைச்சு நிக்குது? பண்ருட்டினானே என்ன தெரியுமா? இசை, பண் உருட்டி. அதுக்கு மேல அருமையான திருவதிகை கோவில், வீரட்டானம் திருவதிகை கோவில். சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயுவை என்று சொன்ன அந்த அக்காவும் அந்த தம்பியும் சேவை செய்த அருமையான அப்பர் பெருமானுடைய ஸ்தலத்துல வந்து நின்னுக்கிட்டு திங்கிறத பத்தியே பேசக்கூடாது. இது உழைப்பாளிகள் நிறைந்த பூமி. உழைப்புன்ற ஒண்ணு மனசுக்குள்ள வந்துருச்சுனாலே பண்பு தன்னால வந்துடும். அதுக்கப்புறம் தான் படிப்பு. எங்க படிச்சவன் எல்லாருமே பணக்காரனா ஐயா? இல்ல படிச்சவன் எல்லாருமே பண்பாளனா இருக்கானா? இவங்களை படிப்பையும் தாண்டி துட்டையும் தாண்டி பண்பு நிறைஞ்ச முகங்களை தான் இங்க பாக்குறேன்னு சொல்லிட்டு பண்புக்காக மட்டுமே நான் வாதிட வந்திருக்கிறேன்.
அம்மா ஒரு நிமிஷம், அதுக்குள்ள உக்காந்துடாதீங்க.
ஏன் தெரியுதாப்ப? படிப்பு மெத்த படிச்சது கழனி பானைக்குள்ளதான் கையை விடும். செத்த நேரம் உட்காந்து கிடக்கா பாத்தீங்களா, துள்ளி குதிச்சுக்கிட்டு அம்மா ஒரு நிமிஷம்.
எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு நீங்க அம்மிக்கல்ல இடிச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
இவங்களுக்கு மட்டும்தான் பழமொழி தெரியுதாம்மா. வேண்டாம் வெறுப்பா பிள்ளை பத்தி அதுக்கு காண்டா முருகன் பேர் வச்சு கண்ணங்கரேன்னு கொண்டாந்து விட்டு இது என்னைய பார்த்து சொல்லுது, வேண்டாம் நிப்பாட்டிக்க வேண்டாம்.
ஒரே ஒரு கேள்வியை மட்டும் அவங்கள கேட்டுறேன். என்ன சொன்னாங்க? இந்த படிப்பு தேவையில்லை, பணம் இருக்குதுன்னு சொல்றவங்க யாராவது தைரியமா வெளியே எழுந்து வந்து என்கிட்ட லட்ச ரூபாய் இருக்கு, கோடி ரூபாய் இருக்கு, தம்பட்டம் அடிக்க முடியுமா? அப்படி அடிச்சா அடுத்த நாளே இவனை தூக்கி உள்ள போட்டுட்டு அந்த பணத்தை யாராவது லவுட்டிட்டு போயிடுவான். பண்பு இருக்கு, நீங்க வெளியே வந்து சொல்லணும், நான் நல்லவன், நான் உத்தமன், நான் பொய் சொல்லாதவன், நீங்களா விளம்பரப்படுத்தணும். ஆனால் ஒரு கல்லூரியிலேயோ ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ படிச்சுட்டு வந்தா நான் இந்த வகுப்பை படித்திருக்கிறேன் என்று சொல்வதற்காக எனக்கு சான்றிதழை கொடுக்கிறார்கள். இந்த சர்டிபிகேட்டை உங்க பண்பும் உங்க பணமும் பெற்று தருமான்னு நான் கேட்கிறேன்.
படிப்பு தூக்கி கொண்டாந்து எம்ஏ எம்எட் படிச்சிருக்கேன்னு சொல்லி உங்களால காமிச்சு நிரூபிக்க முடியுமாமா? ஒண்ணு தெரியுமா? ஆரம்ப கல்வி பயின்று உயர்நிலை பள்ளிக்கு போகும்பொழுதே நல்ல நடத்தைன்னு ஒரு கேள்வி அதுல இருக்கும். அதுல கருப்பு புள்ளி வச்சா இவன் ஏதாவும் ஆக முடியாது. தெரியுதா? நல்ல நடத்தைக்கு சர்டிபிகேட் வேண்டாமா? அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம். பேரை வாங்கினால் சர்டிபிகேட் இல்லாம இந்த ஊரை வாங்க என்னால முடியும் தாயி? உழைப்புக்கு பணம் தேவைங்க, வாழ்வதற்கு பணமும் படிப்பும் அவசியம்தான். அது எல்லை மீறி போகும்போதுதான் எங்கேயோ போய் நின்னு தீவிரவாதத்துல இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
அம்மா உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பொன் பிள்ளைங்க, பசங்கன்னு கேட்க கூடாது, ரெண்டு பெண்ணு.
என்ன?
ஏன்னா Mangaiyar Mandram, பெண்ணு ரெண்டு, பெத்தது ரெண்டு சும்மா சிங்க குட்டி.
சரி இருக்கட்டும்.
அப்புறம்
இல்ல உண்மையிலேயே தியாகி வீட்டுல இருக்கிறாரு.
ஏன்
அவர் 2 பெண் பிள்ளை, ஒன்று உங்களோட சேர்த்து 3த்தையும் கட்டிட்டாலும் அவருக்கு தான் தெரியும் அந்த கொடுமை என்னன்னு.
இல்லை இல்லை, 2 பிள்ளையோட 3 பிள்ளை எங்க வீட்டுக்காரர் சேர்த்து வீட்டில் இருக்காரு. நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
சரி இருக்கணும்.
எங்க வீட்டுக்காரர் எனக்கு மூத்த ஆம்பளை பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை.
நீங்க ரொம்ப பண்பாளர் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கு.
ஆமா
நீங்க ஏன் உங்க 2 பெண் பிள்ளைகளையும் ஒருத்தவங்களை MCA படிக்க வச்சீங்க, இன்னொருத்தவங்களை PhD படிக்க வச்சு எதுக்கு காலேஜில் விரிவுரையாளராக சேர்த்து வச்சீங்க?
ஆமா
நீங்க பண்பாளர் தானே.
ஆமா.
உங்களுடைய வாழையடி வாழையா உங்க பொண்ணுக்கும் நல்ல பண்பை கொடுத்து இது மாதிரி வேற ஏதாவது ஒரு டிவி நிகழ்ச்சியில கூட்டு வந்து உங்க குடும்பத்தோட உட்காந்து அப்படியே வெறும் பண்பு பண்புனே பேசிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு நீங்க படிக்க வச்சீங்க?
<laughs> இந்த லூசுன்றது தெரியுதா? படிப்பு எதுக்குங்க? ஒரு படிப்பு என்பது நான் ரொம்ப படிக்கலைங்க, வெறும் 8வது தான். 20 வருஷத்துக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரர் என்னை டிகிரி படிக்க வச்சார். நாம இந்த சமுதாயத்துக்கு பெத்து கொடுக்கக்கூடிய பிள்ளை எப்படி தெரியுமா இருக்கணும்? எதிர்காலத்துல யாருடைய மனசும் புண்படாம வளர்க்கணும். எந்த ஒரு தாயின் கருவறையின் வளர்ந்த குழந்தையும் கண்டிப்பாக இந்த இந்திய நாட்டிலே தாய்க்கும் இந்த நாட்டுக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு துரோகமும் செய்யக்கூடாது. அப்படி எந்த தாய் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் வளர்க்கின்றாளோ அவளே நல்ல தாயும் நல்ல தகப்பனும் நல்ல ஆசிரியையும். அந்த வேலையை நான் செஞ்சேன். கல்வி எதற்கு தெரியுமா? அருமையா சொல்லுவார் பாரதியார், ஞான செருக்கு வேணும் பாரு. ஏன் தெரியுமா? கல்வின்றது வேற, ஞானம்ன்றது வேற. கல்வியை படிக்கும் போது ஒருத்தனுக்கு அறிவு கண் திறக்க வேண்டும். ஏட்டு சுரக்காய் வெறும் கூட்டுக்கு உதவாது என்ற சொல்லை மனதிலே வாங்கிக் கொண்டு படிக்காமல் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமா புடைத்து, ஒருத்தன் படிக்கிற கல்வி ஏழேழு பிறவிக்கும் அவனுக்கு உதவியா இருக்கணும். அதுக்காகத்தான் ஏன் பிள்ளைங்களை நான் படிக்க வச்சேனே ஒழிய, நான் படிக்க வச்சேன் நான் படிக்க வச்சேன்னு யாருக்கிட்ட போய் உன்ன மாதிரி பீத்திக்கல.
எத்தகைய குணம் படைச்சவங்களா இருந்தாலும், எவ்வளவு பணம் படைச்சவங்களா இருந்தாலும், தனக்கு அடுத்தபடியாக தன்னுடைய வாரிச குணசாலியாகவோ இல்ல பணம் படைச்சவனாவோ உருவாக்க நினைக்கல. எதிர்காலத்துல என் குழந்தையினுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவன் படிக்கணும்னு நினைக்கிறது உண்மையான தாயின்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பண்ண முடியாது.
வாழ்க்கையினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு படிப்பு என்பது அவசியம். அதையும் தாண்டி புனிதமான ஒண்ணு என்ன தெரியுமா? பண்பாட்டோடு அந்த கல்வி இருக்கணும். அப்போ ஒரு ஆசிரியையும் ஒரு தாயும் சேர்ந்து அந்த குழந்தையை பண்பாட்டோடு உருவாக்கிய காரணத்தினால்தான் இந்த தாய் சிகரத்தை இன்று வரை தொட்டு கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே சொல்வதற்கு நான் பெருமையாக நினைக்கின்றேன்.